ஹார்ட்கோர் இந்தி பிரதேசங்கள்ல பேசுறாரு. ராகுல் காந்தி டெல்லியில இருந்து அதுக்கு பதில் சொல்றாரு. பிரியங்கா காந்தி கேரளாவில இருந்து பதில் சொல்றாங்க. காங்கிரஸ் தலைவர் கார்கே பிரதமர் மோடிக்கே ஒரு கடிதம் எழுதுறார். இதுல என்ன வித்தியாசம் இருக்குன்னு தெரியுமா? ஆனால் ராகுல் காந்தி பேசுவதோ, பிரியங்கா காந்தி பேசுவதோ, கார்கே பேசுவதோ இந்த ஊடகங்களில் நுணுக்கி நுணுக்கி வருகிறது. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் வருது. ஏன்னா அந்த பிரதமர் மோடியை கேள்வி கேட்பதற்கு தயங்குகிறதே தேர்தல் ஆணையம், அதை பற்றி கேள்வி கேட்காம டெக்னிக்கலா கேட்ட கேள்விகளை எல்லாம் க்ளோஸ் பண்ணி தேர்தல் கமிஷன் மிக நேர்மையாக செயல்படுவது போன்ற ஒரு தோற்றத்தை உச்ச நீதிமன்றம் உருவாக்கி விட்டது. இப்ப தேர்தல் கமிஷன், நீதித்துறை, வேற துறைகள் எதுவுமே பிஜேபிக்காக வேலை செய்யலையா அப்படின்னா ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு உண்மை என்ன என்றால், ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய எல்லா துறைகளுமே இந்த தேர்தலில் பாஜகவுக்காக முடுக்கி விடப்பட்டுள்ளது. உதாரணத்துக்கு ரயில்வே துறையை எடுத்துக்கோங்க. ரயில்வே துறை, அமலாக்கத்துறை பார்த்தோம், ரயில்வே துறை பார்த்தோம், வனத்துறை எப்படி பாஜகவுக்காக வேலை செய்யுது அப்படின்றத பார்ப்போம். முகமது அக்லக்கையே முகமது அக்லக் போன்ற ஒரு இஸ்லாமியரை கொல்வதன் மூலமாக இந்து மதவெறியை நிலைநிறுத்திக் கொள்ளக்கூடியவர்களே இன்னைக்கு பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டோம்னு சொல்றதுக்கு காரணம் அந்த கிராமத்துல இருக்கவங்க ராஜபுத்திரர்கள். வெறுமனே ராஜபுத்திரர்கள் மட்டுமல்ல, அந்த மக்களுக்கு வளர்ச்சி இல்லை, எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, எங்களோட ரோடு சரியில்லை. வணக்கம். இந்தியாவில் இந்துக்கள்கிட்ட ஆர்எஸ்எஸ் உள்ளிட்ட இந்துத்துவ அமைப்புகள் ஒரு கருத்தை வந்து தொடர்ச்சியா வந்து முப்பது நாற்பது ஆண்டுகளா விதைச்சிட்டு வந்தாங்க. அது என்ன கருத்து அப்படின்னா, இந்தியாவில் வாழக்கூடிய இந்துக்களை தவிர முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட பிற மதத்தினருக்கு இந்தியாவின் மீது தேசபக்தி கிடையாது, அவர்களுக்கு இந்த தேசத்தின் மீது எந்த ஒரு நன்மதிப்பும் கிடையாது, அவர்கள் அனைவருமே அந்நியர்கள் அப்படின்ற ஒரு கருத்தை இந்துக்கள் மத்தியில தொடர்ந்து வந்து விதைச்சிட்டே வந்தாங்க. இப்ப இது தேர்தல் நேரம். இதே கருத்தை காங்கிரஸ் கட்சியின் மீது பிஜேபி வந்து தொடர்ச்சியா சொல்லுது. காங்கிரஸ் கட்சி மீது மட்டுமல்ல, தங்களுக்கு சவாலாக இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் மீது கூட இந்த ஒரு கருத்தை வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டே இருக்காங்க. குறிப்பா தமிழ்நாட்டை எடுத்தோம்னா தமிழ்நாட்டுல திமுக மேல சொல்றாங்க, கேரளாவுக்கு போனா கம்யூனிஸ்டுகள் மேல சொல்றாங்க, வெஸ்ட் பெங்கால் போனா திரிணாமுல் காங்கிரஸ் மேல சொல்றாங்க, இப்படி ஒவ்வொரு ஆம் ஆத்மி மேல சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு கட்சிகள் மேலையும் தொடர்ச்சியாக இந்த குற்றச்சாட்டை சொல்லிக்கொண்டே வந்திருக்கிறார்கள். இதுல ஒரு வித்தியாசத்தை நாம கவனிச்சோம் அப்படின்னாக்க, இந்துக்களை தவிர பிற மத மக்களுக்கு தேசபக்தி இல்லை, அவர்கள் தேசபக்தர்கள் அல்ல, இந்த அவர்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவானவர்கள் அல்லது அமெரிக்காவுக்கு ஆதரவானவர்கள் அல்லது ஐரோப்பாவுக்கு ஆதரவானவர்கள் என்ற கருத்தை எழுபது சதவீத இந்துக்கள் நம்பவே இல்லை, அதை உண்மைன்னு அவங்க நினைக்கல. ஆனா துரதிருஷ்டவசமாக ஒரு முப்பது சதவீத இந்துக்கள் இந்த வெறிக்கு ஆட்பட்டு இருக்கிறார்கள். ஒரு மதவெறி அப்படின்ற ஒரு கருத்துக்காக ஒரு சிந்தனையில் ஆட்பட்டு அந்த முப்பது சதவீதம் பேர் தான் பிஜேபிக்கு வந்து ஓட்டு போடுறாங்க. மீதி எழுபது சதவீதம் பேர் நம்பாம இருக்காங்க இல்லையா? இந்த எழுபது சதவீதம் பேரும் வெவ்வேறு கட்சிகளில் இருப்பதால், அந்த வாக்குகள் சிதிலமடைந்ததால், சிதைந்து போனதால், அந்த வாக்குகள் ஒருமுகப்படுத்தப்பட்டு ஒரு காங்கிரஸ் கட்சிக்கோ இல்லை ஒரு கூட்டணிக்கோ கிடைக்காம போனதால தான் வெறுமனே அந்த முப்பது சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்ற மிக குறைவான வாக்குகளை பெற்ற பிஜேபி இரண்டு தடவை ஆட்சிக்கு வரும்படி ஆயிற்று. ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த ரெண்டு தேர்தல்கள்லையுமே இதுதான் நடந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கக்கூடிய இந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் வலுவான மாநில கட்சிகள் அனைத்துமே ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணியை கட்டமைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட எழுபது சதவீத வாக்குகள் அந்த கூட்டணியின் பக்கம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. பிஜேபியின் பக்கம் முப்பது சதவீத வாக்குகள் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. ஆனால் மோடிக்கென்று ஒரு பிராண்ட் வேல்யூவை வந்து பிஜேபி வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த பிராண்ட் வேல்யூவை வச்சு தான் காங்கிரஸை வந்து தொடர்ச்சியாக வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை இந்த தேர்தலின் கதாநாயகன் அப்படின்னாரு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். உண்மையாகவே காங்கிரஸ் வரலாற்றில், இந்திய வரலாற்றில் இப்படி ஒரு தேர்தல் அறிக்கையை பார்க்கவே முடியாது. அந்த தேர்தல் அறிக்கை சொல்வது என்னவென்றால், இந்தியாவில் எண்பது தொண்ணூறு சதவீத மக்களுடைய வளங்களை வெறுமனே ஒரு சதவீதம் பேர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்கள் தொடர்பா, அந்த ஜாதி தொடர்பா கணக்கெடுப்பு நடத்தி அவர்களிடம் இருக்கக்கூடிய வளங்களை பகிர்ந்தளிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை விட இந்த நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய, இந்த நாட்டுக்கு வந்து மிகச்சிறந்த ஒரு திட்டத்தை கொண்டு வரக்கூடிய தேர்தல் அறிக்கை வேறு எதுவாக இருக்கும்? ஆனால் இந்த தேர்தல் அறிக்கை தொடர்பா பொதுமக்கள்கிட்ட போய் பேசக்கூடிய மோடி என்ன சொல்றாரு? இந்துக்களின் சொத்துக்களை எல்லாம் எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு காங்கிரஸ் சொல்லுது. இந்து பெண்களின் தாலியையெல்லாம் எடுத்து, தங்கத்தையெல்லாம் எடுத்து முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க, அதிக குழந்தை பெற்றுக் கொள்கிறவர்களுக்கு கொடுத்துருவாங்க, ஊடுருவல்காரர்களுக்கு கொடுத்துருவாங்கன்ட்டு ஒரு பச்சை பொய்யை தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்காரு. இதுக்கு காங்கிரஸ் என்ன பதில் சொல்லுது? ரொம்ப அட்டகாசமான பதிலை ராகுல் காந்தி அவர்கள் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னால் சமூக நீதி மாநாடு டெல்லியில் நடந்ததல்லவா, அந்த சமூக நீதி மாநாட்டில் மிக அட்டகாசமான ஒரு பதிலை மோடி அவர்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறார். இரண்டு நாட்களுக்கு முன்னால ஒரு சமூக நீதி மாநாடு டெல்லியில நடந்தது இல்லையா, அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட ராகுல் காந்தி தொண்ணூறு சதவீத மக்களுக்கு நீதி கிடைக்க வழி செய்வது என்னோட வாழ்க்கை லட்சியம் அப்படின்றாரு. அப்புறம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது தன்னோட வாழ்க்கை லட்சியம்ங்கிறார். அந்த பேச்சுல அவர் சொல்றாரு கேளுங்க, தொண்ணூறு சதவீத மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது என்று நான் சொல்கிறேன். நாங்கள் எந்தவித நடவடிக்கை எடுப்போம் என்று கூட நான் இன்று வரை கூறவில்லை. எவ்வளவு அநீதி இழைக்கப்படுகிறது என்பதை கண்டுபிடிப்போம்.
எப்படி எந்தவித நடவடிக்கை எடுப்போம் என்று கூட நான் இதுவரை சொல்லவில்லை, எவ்வளவு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்பதை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு. அதை தன்னோட வாழ்நாள் லட்சியம்ங்கிறாரு, அரசியல் லட்சியம்னு கூட சொல்லல, தன்னோட வாழ்க்கையோட லட்சியம் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப பிரமாதமான ஒரு ஸ்பீச். பதினாறு லட்சம் கோடியில் இருந்து தொண்ணூறு சதவீத மக்களுக்கு ஒரு சிறிய தொகையை காங்கிரஸ் திருப்பித் தரப் போகிறது அப்படின்றார். அந்த பதினாறு லட்சம் கோடி என்பது மோடி அவர்கள் அவருடைய நண்பர்களுக்காக தள்ளுபடி செய்த தொகை. அந்த தொகையை வச்சு இந்த மக்களுக்கு நான் என்னவெல்லாம் செய்வேன் அப்படின்ட்டு டெல்லியில பேசுறாரு. இதுல ஒரே ஒரு வித்தியாசத்தை நான் சுட்டி காட்டுறேன். மோடி அவர்கள் இந்துக்களின் சொத்துக்களை எடுத்து காங்கிரஸ் முஸ்லிம்களுக்கு கொடுத்து விடுவதாக சொல்கிறது அப்படின்னு சொல்றார் இல்லையா? இதையெல்லாம் அவர் எங்க சொல்றாரு அப்படின்னா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் போன்ற இந்துத்துவத்தோட ஹார்ட்கோர் பிரதேசங்களில் மக்கள் மத்தியில போய் பேசுறாரு, பொதுமக்கள் மத்தியில பேசுறாரு. ஒரு பிரஸ் மீட்லயோ இதுலயோ பேசல, பொதுமக்கள் மத்தியில பேசுறாரு. ஆனால் இதற்கு பதில் கொடுக்கக்கூடிய ராகுல் காந்தியோ பிரியங்கா பிரியங்கா காந்தி ரொம்ப அட்டகாசமான ஒரு பதில் கொடுத்திருக்காங்க. யாரு இந்த நாட்டுக்காக தாலியை இழந்தவங்க தெரியுமா அப்படின்ட்டு அவங்களோட பரம்பரையிலிருந்து எவ்வளவு தியாகங்களை செய்திருக்காங்க அப்படின்றத கேரளாவில் வயநாட்டில் பேசியிருக்காங்க. மோடி ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற ஹார்ட்கோர் இந்தி பிரதேசங்கள்ல பேசுறாரு. ராகுல் காந்தி டெல்லியில இருந்து அதுக்கு பதில் சொல்றாரு. பிரியங்கா காந்தி கேரளாவில இருந்து பதில் சொல்றாங்க. காங்கிரஸ் தலைவர் கார்கே பிரதமர் மோடிக்கே ஒரு கடிதம் எழுதுறார். இதுல என்ன வித்தியாசம் இருக்குன்னு தெரியுமா? மோடி அவர்கள் மக்களிடம் பேசுவது அடுத்த நொடியே கோடிக்கணக்கான மக்களை சென்றடைந்து விடுகிறது. ஆனால் ராகுல் காந்தி பேசுவதோ, பிரியங்கா காந்தி பேசுவதோ, கார்கே பேசுவதோ இந்த ஊடகங்களில் நுணுக்கி நுணுக்கி வருகிறது. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் வருது. ஏன்னா அந்த தேர்தல் ட்ரெண்டு மாறு மாறலாம் அப்படின்ற ஒரு சந்தேகம் ஊடகங்களுக்கு வந்ததுனால ரொம்ப குறைவா ராகுல் பத்தின செய்தியை போடுறாங்க. மற்றபடி யூடியூபர்ஸ் மூலமாகவும் சோசியல் மீடியா மூலமாகவும் தான் இந்த செய்திகள் நமக்கு வருது. மொத்தத்தில் மோடி எங்கு பேசுகிறாரோ, அவர் ராஜஸ்தான்ல, மத்திய பிரதேசத்துல, உத்தரப்பிரதேசத்துல இந்தி பேசும் பெல்ட்ல போய் பேசுறாருல, அதே இடங்களில் போய் இந்த கருத்துக்களை வந்து ராகுல் காந்தி பேசணும். அதே இடத்தில் போய் பிரியங்காவும் கார்கேவும் காங்கிரஸில் இருக்கக்கூடிய இன்னபுற தலைவர்களும் தொடர்ச்சியாக இந்த கருத்தை சொல்லணும். தொண்ணூறு சதவீத இந்து ஏழைகளின் சொத்துக்கள் பிடுங்கப்பட்டு வெறுமனே ஒரு சதவீதம் தொழிலதிபர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த சொத்துக்களையெல்லாம் நாங்கள் மீட்டு ஏழைகளுக்கு சிறிய அளவில் பகிர்ந்தளிப்போம் அப்படின்ற அந்த அந்த உண்மையை அந்த இந்தி பேசும் மக்களுக்கு வந்து சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு இந்த உண்மைகள் தெரியல. இந்த தேர்தலில் மிக முக்கியமாக நாம பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம், பொதுவாக அமலாக்கத்துறை வந்து பாஜகவுக்காக எவ்வளோ ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றத ஏராளமான பேர் விதவிதமாக பல்வேறு வடிவங்களில் வந்து பேசிட்டாங்க. அதில் நீதித்துறை மேலேயும் ஒரு விமர்சனம் வந்து உருவாகியிருக்கு. இன்னைக்கு விவிபேட் தொடர்பாக நடந்த வழக்கில் அந்த அது விவிபேட் தொடர்பாக தேர்தல் நடைமுறைகள் தொடர்பாக தொடரப்பட்ட எல்லா வழக்குகளையும் ரத்து செய்து விட்டார் நீதிபதி. ரத்து செய்ததோட மட்டும் இல்லாமல் இதையெல்லாம் சந்தேகப்படாதீங்க அப்படின்னு ஒரு அட்வைஸையும் சொல்லி அந்த கேஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணி விட்டு தேர்தல் நடைமுறைகள் தொடர்பாக தொடக்க தொடரப்பட்ட வழக்குகள் எல்லாமே க்ளோஸ், அந்த சாப்டர் முடிஞ்சுது. ஸோ அந்த கருத்துக்கள் மூடப்பட்டு விட்டது. ஆனால் தேர்தல் கமிஷன் பாதுகாக்கப்பட்டு விட்டது. இந்த தேர்தல் கமிஷன் மோடிக்காகவே ஒரு தேர்தலை வந்து நடத்துகிறது. தேர்தல் கமிஷன் மிக மோசமான நேர்மையற்ற செயல்களில் ஈடுபடுகிறது. இது நீதித்துறைக்கும் தெரியும். ஆனா நாம அதோட நேர்மை தொடர்பா அந்த வழக்கு தொடரல. வழக்கு வந்து டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி கேட்டோம். அந்த மிஷின், அதில் வந்து அந்த விவி பேடை வருமா, அந்த கவுண்ட் பண்ணுறதுல இருக்கிற பிரச்சனைகள், மறுபடியும் பேப்பர் முறைக்கு போகிறது, இது தொடர்பாக பேசணுமே தவிர அது எடுக்கப்படாத நடவடிக்கைகளுக்காக பேசலை. எதிர்கட்சி தலைவர்களுக்கு கொடுத்த குடைச்சல்களுக்காக அது பேசலை. இவ்வளவு வெறுப்பு பிரச்சாரத்தை மேற்கொண்ட பிறகும் கூட பிரதமர் மோடியை கேள்வி கேட்பதற்கு தயங்குகிறதே தேர்தல் ஆணையம். அதை பற்றி கேள்வி கேட்காம டெக்னிக்கலாக கேட்ட கேள்விகளை எல்லாம் க்ளோஸ் பண்ணி தேர்தல் கமிஷன் மிக நேர்மையாக செயல்படுவது போன்ற ஒரு தோற்றத்தை உச்சநீதிமன்றம் உருவாக்கிவிட்டது. ஆனால் அது உண்மை கிடையாது. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையிலான பெரும்பான்மையான இந்தியர்கள் தேர்தல் கமிஷனை கடுகளவு கூட நம்பவில்லை. இந்த தேர்தல் மோசடியாக மிக மோசமாக நடத்தப்படுகிறது என்கிற எண்ணம் தான் பெரும்பாலான மக்களுக்கு இருக்கிறது. இந்த எண்ணம் உருவாவதற்கு தேர்தல் கமிஷனின் நடவடிக்கைகள் தான் காரணம். இப்ப தேர்தல் கமிஷன், நீதித்துறை, வேற துறைகள் எதுவுமே பிஜேபிக்காக வேலை செய்யலையா அப்படின்னா ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு உண்மை என்ன என்றால், ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய எல்லா துறைகளுமே இந்த தேர்தலில் பாஜகவுக்காக முடுக்கி விடப்பட்டுள்ளது. உதாரணத்துக்கு ரயில்வே துறையை எடுத்துக்கோங்க. இப்போ பொதுவாக தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டால் அரசியல் கட்சிகள் அரசாங்கங்களை நடத்தும். தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டால் அரசு வேறு, அரசியல்வாதிகள் வேறு. அவங்க வந்து ரொம்பவெல்லாம் இந்த நிறுவனங்கள், இந்த இயந்திரங்கள், அரசு இயந்திரங்களை எல்லாம் ரொம்பவெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியாது. ஆனால் இந்த தேர்தலில் ஒரு வித்தியாசம், ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டு தேர்தல்கள்லையும் இல்லாத வகையில் ஒன்றிய அரசின் எல்லா நிறுவனங்களுமே பாஜகவுக்காக பாஜகவுக்காக தேர்தல் வேலை பார்ப்பதற்காக களத்தில் முடுக்கிவிடப்பட்டுள்ளது. அதில் ரயில்வே துறையும் ஒன்று. அஸ்ஸாம்ல பதினான்கு தொகுதிகள், அதுல இன்னைக்கு ஒரு கட்டமா தேர்தல் நேற்று நடந்து முடிஞ்சிருக்கு அஸ்ஸாம்ல. அந்த தேர்தல் நடைபெறக்கூடிய அந்த தொகுதிகள் எல்லாம் முஸ்லிம்கள் கணிசமாக வாழக்கூடிய தொகுதிகள். ரயில்வே துறை அஸ்ஸாம்ல வந்து அந்த குறிப்பிட்ட தேர்தல் நடக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டிய பதினைந்து ரயில்களை ரத்து செய்து விட்டார்கள். அந்த தொழிலாளர்கள் அந்த ரயிலில் புலம்பெயர் தொழிலாளர்கள் வேறு மாநிலங்களில் வேலை பார்ப்பாங்க. வெவ்வேறு மாநிலங்கள்லேருந்து அஸ்ஸாமுக்கு போய் அந்த இடத்துல ஓட்டு போட்டுட்டு அப்படியே ரிட்டர்ன் ஆயிடுவாங்க. ரொம்ப ஏழை தொழிலாளர்கள் அவங்க. அவங்க போய் வாக்களிக்க முடியாதபடி அந்த பதினைந்து ரயில்களை ரத்து செய்து ஒரு சேவையை வந்து சிறப்பாக செய்திருக்காங்க. இது வந்து வெவ்வேறு ஊடகங்களில் ஓரளவுக்கு பதிவாயிருக்கு. வழக்கம் போல நம்மளோட பாப்புலர் மீடியா இதுலையுமே இந்த ரயில்வே துறை பண்ணின இந்த அட்டூழியம் வந்து வெளி வரல. வழக்கம் போல ஒரு சில டிஜிட்டல் ஊடகங்கள் இதை பற்றி பேசியிருக்காங்க. அடுத்து ரொம்ப முக்கியமாக நாம் பார்க்க போகிற விஷயம் வனத்துறை. ரயில்வே துறை, அமலாக்கத்துறை பார்த்தோம், வ ரயில்வே துறை பார்த்தோம், வனத்துறை எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்ப்போம். அசாம் மாநிலத்தில் கரீம்கஞ்ச்னு ஒரு மாவட்டம், ஒரு மக்களவை தொகுதி. அந்த மக்களவை தொகுதியில் அதிகமும் முஸ்லீம்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி வனப்பகுதியாக இருக்கு. அங்க வனத்துறை அதிகாரிகள் நாற்பது நாற்பத்தைந்து பேர் கொண்ட குழுக்கள் அந்த வனத்தில் வாழக்கூடிய இஸ்லாமிய பல கிராமங்கள், பல பல கிராமங்கள், அங்கெல்லாம் வனத்துல கிராமம் கிராமமாக தான் அடுத்தடுத்து நிறைய கிராமங்கள் பக்கத்துல பக்கத்துல இருப்பாங்க. அந்த கிராமங்களுக்கு நாற்பது நாற்பத்தைந்து பேர் கொண்ட வனத்துறை குழுக்கள் போய் பிஜேபிக்கு ஓட்டு போடணும், ஓட்டு போடலைன்னா உங்களோட வீடுகளெல்லாம் இடிச்சிருவோம், நீங்கள் காட்டுக்குள்ள வனத்துக்குள்ள இருக்கவே முடியாது அப்படின்னு அச்சுறுத்தி மிரட்டியிருக்காங்க. இது இன்னைக்கு வயர்ல டீட்டெயிலாக வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. யாதவாங்கிற ஒரு வனத்துறை சிறப்பு அதிகாரி, இந்த அதிகாரி பாஜகவுடைய முதல்வர் ஹேமந்தா பின் பிஸ்வாசால் நியமிக்கப்பட்டவர். இவர் நியமிக்கப்பட்ட போது அவ்வளவு சர்ச்சைகள், ஏற்கனவே இவர் மேல ஏகப்பட்ட சர்ச்சைகள் இருக்கு. சர்ச்சைக்குரிய அதிகாரி பிஜேபி ஆதரவாளர் என்பதால் அவரை சிறப்பு அதிகாரியா ரிட்டையர்டான பிறகு கொண்டு வந்து சிறப்பு அதிகாரியா போட்டு இந்த வேலையை பார்த்துருக்காங்க. வனத்துறை ஃபுல் அண்ட் ஃபுல் இறங்கி முஸ்லீம்களை வாக்களிக்க வாக்களித்தால் பிஜேபிக்கு வாக்களிக்கணும், இல்லைன்னா நீ ஓட்டு போடக்கூடாதுன்னு த்ரெட்டன் பண்ணக்கூடிய வேலையை வந்து பண்ணியிருக்காங்க. அவங்களும் புல்டோசர் அப்படின்னோன்னா பயந்துட்டாங்க. ஏன்னா இந்த புல்டோசர் அரசியலுங்கிறது ரொம்ப பெருசாக வந்து பிஜேபியால் வளர்த்தெடுக்கப்பட்டு விட்டது. மாட்டுக்கறி சாப்பிட்டார்கள் என்று கொலை செய்வது எப்படி ஒரு அரசியல் கருவியாக பயன்படுத்தப்பட்டதோ அதுபோல புல்டோசர் ஊர்வலமெல்லாம் வந்து எலெக்ஷன் ரேலியோட ரேலியாக நடத்துகிறாங்க ஊப்பியில். ஏராளமான ஊப்பி, ராஜஸ்தான் உள்ளிட்ட பிஜேபி ஆளக்கூடிய வெவ்வேறு மாநிலங்களில் முஸ்லிம்களின் வீடுகள் புல்டோசரால் இடிக்கப்பட்டுள்ளதால் அந்த மக்கள் அச்சமடைந்து ஒன்று வாக்களிச்சிருப்பாங்க, அதுவும் பிஜேபிக்கு வாக்களிச்சிருப்பாங்க, அல்லது வாக்களிக்கவே போகாம இருந்திருப்பாங்க. இது வனத்துறை பிஜேபிக்காக செய்த வேலை. ரயில்வே துறை வேலை செய்ததை பார்த்தோம், அமலாக்கத்துறை வேலை செய்கிறத பார்த்துட்டு இருக்கோம், இப்போ வனத்துறை வேலை செய்ததை பார்த்தோம். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய எலெக்ஷன் நிலைமை. மோடிக்காக நடத்தப்படக்கூடிய இந்த தேர்தலில் இத்தனை துறைகள் கூட்டு சேர்ந்து இருக்கிறத நாம பார்க்கிறோம். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிளை பார்ப்போம். உத்தரப்பிரதேசத்துல ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முகமது அக்லக் என்ற ஒரு முதியவர் மாட்டுக்கறி வைத்திருந்தார் என்று வீட்டிலிருந்து வெளியே இழுத்து வரப்பட்டு அடித்தே கொல்லப்பட்டார். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தாத்ரி ப பகுதியில் இருக்கக்கூடிய பிசாடான்னு ஒரு கிராமத்துல தான் அந்த சம்பவம் நடந்தது. பதினெட்டு குற்றவாளிகள் அதில் ஈடுபட்டாங்க. அவங்களையெல்லாம் கைது பண்ணி அப்போ சிறையில் போட்டாங்க. அதுக்கு பிறகு யோகி ஆதித்யநாத் அந்த பதினெட்டு பேரையும் ஜாமீன்ல வெளியிட்டாரு.
இப்பவும் அந்த பதினெட்டு குற்றவாளிகள், அந்த அதுல ஒருத்தர் இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன், மிச்சம் பேர் வந்து அந்த பிசாடா கிராமத்துல தான் வசிக்கிறாங்க. ஆனால் முகமது அக்லக்குடைய குடும்பம் அங்கு இல்லை. அவர்கள் அந்த ஊரை விட்டு வெளியேறி விட்டதால் அந்த வீடு வந்து பாழடைந்து போய் தான் கிடக்குது. இப்ப அந்த கிராமத்துல என்ன பிரச்சனைனா, மகேஷ் சர்மா என்பவர் இந்த முகமது அக்லக் படுகொலைக்கு பிறகு இந்துத்துவம் மிகப்பெரிய எழுச்சி பெற்று ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்து ஆண்டுகள் பாஜகவுடைய எம்பியாக அங்கே இருந்தவர் மகேஷ் சர்மா. அவர் இந்த இன்றைக்கு இந்த தேர்தலில் அந்த தாத்ரியில இருக்கக்கூடிய பிசாடா கிராம மக்கள் நாங்கள் பாஜகவின் மகேஷ் சர்மாவுக்கு ஓட்டு போட மாட்டோம் என்று முடிவெடுத்திருக்கிறாங்க. முகமது அக்லக்கையே முகமது அக்லக் போன்ற ஒரு இஸ்லாமியரை கொல்வதன் மூலமாக இந்து மதவெறியை நிலைநிறுத்திக் கொள்ளக்கூடியவர்களே இன்னைக்கு பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டோம்னு சொல்றதுக்கு காரணம் அந்த கிராமத்துல இருக்கவங்க ராஜபுத்திரர்கள். வெறுமனே ராஜபுத்திரர்கள் மட்டுமல்ல, அந்த மக்களுக்கு வளர்ச்சி இல்லை, எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, எங்களோட ரோடு சரியில்லை, இந்த எம்பி எங்களுக்கு எதுவுமே செய்யலை, எப்ப வந்தாலும் மதம் மதம் மதம்னு பேசிக்கிட்டே இருக்காரு, எங்களுக்கு ஏதாவது செய்யணும்ல, எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, எங்களோட பொருளாதாரம் சரி கிடையாது, நாங்க வறுமையில் இருக்கிறோம், எங்களுக்கு இடஒதுக்கீடு முறையா கிடையாதுன்னு இப்ப அந்த மக்கள் பேசுறாங்க. ஆனா அந்த மக்கள்கிட்ட பிஜேபி மேல ஒரு அதிருப்தி இருக்கு. இந்த அதிருப்தியை யார் வாக்காக அறுவடை செய்வார்கள் அப்படின்னா, அங்க சமாஜ்வாதி இருக்கு, பகுஜன் சமாஜ் கட்சியும் இருக்கு. பகுஜன் சமாஜ் கட்சி ராஜேந்திர சிங்னு ஒரு ராஜபுத்திரரையே அங்க வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறதுனால அந்த மக்கள் நாங்க பகுஜன் சமாஜுக்கு ஓட்டு போடுவோம்னு சொன்னதா இந்த இதுல வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஆக இந்த தேர்தலில் பிஜேபி கடைபிடிக்கக்கூடிய தந்திரம் வந்து நிறைய ஒன்றிய அரசின் இயந்திரங்களை, அரசு துறைகளை வந்து தேர்தலுக்கு பயன்படுத்துறாங்க. எங்கெல்லாம் அதிருப்தி இருக்கோ, பிஜேபிக்கு எதிராக அதிருப்தி இருக்கோ அங்கேயெல்லாம் வெவ்வேறு தரப்புகளை களமிறக்கி போட்டி போட விடுறாங்க. குறிப்பா பகுஜன் சமாஜ் கட்சி பிஜேபி மீது எங்கெல்லாம் அதிருப்தி இருக்கோ அங்கெல்லாம் பகுஜன் சமாஜ் போட்டி போடுது. ஏன்னா அந்த அந்த அதிருப்தி வாக்குகளை வந்து பகுஜன் சமாஜ் தாங்கள் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்குள்ள எதுவும் டைஅப் இருக்குன்னு தான் மக்கள் சந்தேகிக்கிறாங்க. அதுக்காக அவங்க போட்டி போடுறாங்க. இந்த முகமது அக்ல கொல்லப்பட்ட பிசாடா கிராமம் இருக்குல்ல, அந்த கிராமத்துல இப்பவும் நாற்பது முஸ்லீம் குடும்பங்கள் வாழ்றாங்க. அந்த நாற்பது முஸ்லீம் முஸ்லீம் குடும்பங்களையும் இந்த தி தி ஒயர்ல விரிவான ஒரு ரிப்போர்ட் பண்ண அந்த ரிப்போர்ட்டர் போய் பார்க்கும்போது கேட்குறாங்க, நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க, யாருக்கு ஓட்டு போடுவீங்க? இல்லை இல்லை இங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கோம், ரொம்ப திருப்தியாக இருக்கோம், ஒரு பிரச்சனை இல்லை ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னா ஏகப்பட்ட பிரச்சனையில இருக்காங்க, ஏக உயிர் பயத்துல இருக்காங்க. உயிருக்கு அஞ்சி தாங்கள் இந்த மண்ணில் உயிரோடு வாழ்ந்தால் போதும், உயிரோட வாழ வாழ விட்டால் போதுங்கிற ஒரு நிலையில அவங்க இருக்காங்க. அந்த பெரும்பான்மை இந்து மக்கள் யாருக்கு வாக்களிக்க சொல்கிறார்களோ அவர்களுக்கே தாங்கள் வாக்களிப்போம் என்று அந்த முஸ்லிம் மக்கள் சொன்னதாக அந்த ரிப்போர்ட்ல வந்து நோட் பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்த தேர்தலின் நிலை.
இந்த தேர்தல் ஜனநாயகத்துக்கும் பாசிஸ்டுகளுக்கும் இடையில நடக்கக்கூடிய ஒரு தேர்தல். பெரும்பான்மை இந்து மக்கள் ஒருபோதும் இந்து மதவாதத்திற்கு பலியானதில்லை. அப்படியெல்லாம் ரெண்டு விஷயங்க. எழுநூறு ஆண்டுகள் முஸ்லீம்கள் இந்த மண்ணை ஆழ்ந்தாங்க. அந்த மன்னர்கள் மதம் மாத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருந்தா தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து முஸ்லீமாக தான் இந்த மண்ணில் இருந்திருக்கணும். ஏன்னா எழுநூறு ஆண்டுகள் சர்வ அதிகாரத்தோடையும் அவங்க அடக்கி ஆண்டாங்க. நான் அந்த மன்னர்களை நல்லவர்கள்னு சொல்ல மாட்டேன். அந்த மன்னர்கள் கொடுங்கோலர்கள். அந்த மன்னர்கள் மட்டும் இல்லை, எந்த மதத்தில் உள்ள மன்னனாக இருந்தாலும் அவன் கொடுங்கோலன் தான். அவன் இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்தவனாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் மன்னன் கொடுங்கோலன். ஆனால் மக்கள் அப்படி அல்ல, முஸ்லீம்கள் அப்படி அல்ல, இந்துக்கள் அப்படி அல்ல, கிறிஸ்தவர்கள் அப்படி அல்ல. மன்னர்கள் வேறு, மக்கள் வேறு. முஸ்லீம்கள் எப்படி மதத்திற்கு பலியாகாமல் இன்னும் இந்த தேசத்தின் மீது அன்போடும் நேசத்தோடும் இருக்கிறார்களோ, அதுபோன்றுதான் எழுபது எண்பது சதவீத இந்துக்களும் பன்மைத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் பேணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த தேர்தல் அதுக்கெல்லாமே ஒரு நல்ல பதிலாக அமையும்னு நினைக்கிறேன். என்னோட ஸ்ட்ராங் டீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.